மத்திய மேல் வடமேல் வடமத்திய மற்றும் வடமாகாணங்களிலும் அத்துடன் திருகோணமலை காலி மற்றும் ஆத்தறை மாவட்டங்களிலும் அடிக்கடி மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் எல்லுயர் சி தங்கக்கடன் தங்கக்கடன் டிஜிட்டல் ஆகிறது இப்பிராந்தியங்களின் சில இடங்களில் எழுபத்தி ஐந்து மில்லி கூடிய ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும் நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பிற்பகல் ஒரு மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் மத்திய மலை பிராந்தியத்தின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு வடமத்திய வடமேல் மேல் மற்றும் தென் அத்துடன் திருகோணமலை மாவட்டத்திலும் மணித்தியாலத்துக்கு சுமார் நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் அடிக்கடி பலத்த காற்று வீசக்கூடும் பலத்த காற்று மின்னல் தாக்கங்களும் ஏற்படக்கூடிய சந்தர்ப்பங்களில் பொதுமக்கள் அவதானத்துடன் செயற்படுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றனர் கடல் பிராந்தியங்களை பொறுத்தவரையில் தாளமுக்க பிரதேசமானது வங்காள விரிகுடாவின் தென்கிழக்கு பகுதியில் இலங்கைக்கு வடகிழக்கு திசையில் நிலை கொண்டுள்ளது இது மேலும் தீவிரமடைவதுடன் மேற்கு வடமேற்கு திசையினூடாக நகர்ந்து செல்லும் என எதிர்பார்க்கப்படுகின்றது இந்த தாளமுக்க பிரதேசமானது இன்று காலை ஐந்து மணி அளவில் மட்டக்களப்புக்கு வடகிழக்காக சுமார் எண்ணூத்தி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டுள்ளது இது இன்றைய அளவில் மேலும் விருத்தியடைந்து தாளமுக்கமாக வங்காள விரிகுடாவின் தென்கிழக்கு மற்றும் மத்திய பகுதியுடன் இணைந்து காணப்படும் இந்த தாளமுக்கம் மேலும் தீவிரமடைவதுடன் நாளை அளவில் சக்தி வாய்ந்த தாளமுக்கமாக மேலும் நாளை மறுதினம் அளவில் ஒரு சூறாவளியாக வலுவடையும் என எதிர்பார்க்கப்படுகின்றது ஆனபடியினால் காங்கேசந்துரை தொடக்கம் திருகோணமலை ஊடாக மட்டக்களப்பு வரையான அத்துடன் காலி தொடக்கம் அம்மாந்தோட்டை ஊடாக பொத்திவில் வரையான ஆழமான மற்றும் ஆழமற்ற கடல் பிராந்தியங்களுக்கு செல்லும் மீனவர்களும் கடல்சார் ஊழியர்களும் மிகவும் அவதானத்துடன் செயற்படுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றனர் திருகோணமலை தொடக்கம் காங்கேசந்துறை மன்னார் கொழும்பு காலி ஊடாக அம்மாந்தோட்டை வரையான கடல் பிராந்தியங்களில் அடிக்கடி மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் நாட்டை சூழவுள்ள ஏனைய கடல் பிராந்தியங்களின் சில இடங்களில் பிற்பகல் அல்லது இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் கடல் பிராந்தியங்களில் மணித்தியாலத்துக்கு முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் தென்மேற்கு திசையிலிருந்து காற்று வீசும் நாட்டை சூழவுள்ள கடல் பிராந்தியங்களில் மணத்தியாலத்துக்கு ஐம்பது முதல் அறுபது கிலோமீட்டர்லும் கூடிய வேகத்தில் அடிக்கடி காற்று அதிகரித்து வீசக்கூடும் இவ்வாறான சந்தர்ப்பங்களில் கடல் பிராந்தியங்கள் ஓரளவு கொந்தளிப்பாக அல்லது கொந்தளிப்பாக காணப்படும் ஆனால் இடியுடன் கூடிய மழை பெய்கின்ற சந்தர்ப்பங்களில் பலத்த காற்று வீசுவதுடன் அவ்வேளைகளில் கடல் பிராந்தியங்கள் தற்காலிகமாக மிகவும் கொந்தளிப்பான நிலையில் காணப்படும் தமிழர் தமிழ் பேசும் மக்களின் கருத்துரிமை காவலர்